முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் வீட்டுக்காவலில் இருப்பதாக கூறப்படுவது வதந்தி என நயினார் நாகேந்திரன் விளக்கம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் எண்ணெய் கிணறு அமைக்கும் திட்டத்திற்கான அனுமதியை தமிழக அரசு திரும்பப் பெற anbumani ramadoss வலியுறுத்தல். திருவள்ளூர் அருகே கடம்பத்தூரில் தேங்கிய மழை நீரால் தொற்றுநோய் பரவும் ஆபத்துள்ளதாக புகார்- பொதுமக்கள் சாலை மறியல். கட்சி தொடங்கிவிட்டோம் என்பதற்காக முதலமைச்சரை வசைபாடுவதா? தவெக தலைவர் விஜய்க்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் கண்டனம். கும்பகோணத்தில் வில்வித்தை பயிற்சி பெறும் மாணவ மாணவியர் அறுபது நிமிடங்களில் பதினான்காயிரத்து நானூறு அம்புகளை எய்து சாதனை. திருத்தணி அருகே இருசக்கர ஊர்தி மீது சரக்குந்து மோதிய விபத்தில் யுவராஜ் என்ற ஆயுதப்படை காவலர் பரிதாபமாக உயிரிழப்பு. உடுமலைப்பேட்டை அருகே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான கொப்பரை தேங்காய்களை திருடிய மூன்று பேர் கண்காணிப்பு கருவி உதவியால் கைது. சென்னை திருவேற்காட்டில் இருசக்கர ஊர்தியில் சென்றவரை கடித்த தெருநாய், சாலையில் சுற்றித் திரியும் விலங்குகளை பிடிக்க பொதுமக்கள் கோரிக்கை. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பெய்த தொடர் கனமழை காரணமாக சோளிங்கர் பெரிய ஏரி நிரம்பியதால் விவசாயிகள் மகிழ்ச்சி. வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அருகே மலை கிராமங்களில் சமூக விரோத செயல்களை தடுப்பது குறித்து காவல்துறையினர் விழிப்புணர்வு.